ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, மதுரை அழகர் மலையில் அமைஞ்சிருக்க ராக்காயி அம்மன் கோயிலை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வற்றாத நூபுரகங்கை தீர்த்தம். இந்த தீர்த்தம் எங்கேருந்து வருதுன்னு இது வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. இந்த கோவிலோட வரலாறை பற்றியும் நூபுரகங்கை தீர்த்தத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எம்பெருமான் ஸ்ரீமத் நாராயணன் திரிவிக்ரமாவதாரம் செய்து சகல உலகங்களையும் அளந்தபோது எம்பெருமானின் திருவடி பிரம்மலோகத்திற்கு செல்ல பிரம்மதேவர் அவர் பாதங்களை வணங்கிட வேண்டி கலசத்தில் இருந்த கங்கை நீரால் பாதத்திற்கு அபிஷேகம் செய்தார். அப்போது எம்பெருமானின் பாதத்தில் அணிந்திருந்த சிலம்பு என்னும் நூபுரத்திலும் கங்கை தீர்த்தம் பட்டு பிரம்மலோகத்திலிருந்து பூவுலகிற்கு வந்து சேர்ந்தது. அன்று முதல் இன்றும் ஸ்ரீமத் நாராயணனின் திருவடியிலிருந்து பெருகி வருகிற புண்ணிய நதியாக திகழ்கிறது இந்த நூபுரகங்கை. எம்பெருமானின் திருவடியில் அணிந்துள்ள நூபுரம் எனும் சிலம்பில் பட்டு இங்கு வற்றாத நதியாக ஓடி வருவதால் நூபுரகங்கை என்றும் தமிழில் சிலம்பாறு என்றும் பாடல் பெற்று உலகில் உள்ள அனைத்து புண்ணிய தீர்த்தங்களையும் விட சிறந்ததாய் இந்த நூபுரகங்கை தீர்த்தம் விளங்குகிறது. நீங்கள் வீடியோவில் ஆரம்பத்தில் பார்த்துருப்பீங்க, எல்லாரும் கேனில் தண்ணி பிடிச்சிட்டு போயிட்டு இருந்தாங்க. அது வேறு எதுவும் இல்லை, இந்த நூபுரகங்கை தீர்த்தம் தான். இந்த கோயிலுக்கு வரவங்க எப்பவுமே ஒரு கேனை வாங்கிட்டு அதில் நூபுரகங்கை தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வீட்டில் போய் தெளிக்கிறத வழக்கமாக வச்சுருக்கிறாங்க. இந்த நூபுரகங்கை தீர்த்தத்தை எல்லாரும் குடிக்கவும் செய்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நூபுரகங்கை தீர்த்தம் வர இடத்த தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இது மேலேருந்து வந்துட்டுருக்கு. இங்கே கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கிற காரணத்தினால பக்கத்துலேயே ஒரு ஓஸ் போட்டு அதிலேருந்து எல்லாருக்கும் இந்த தண்ணியை கொடுத்துட்ருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த தீர்த்தம் இருக்கிறதுக்கு மேலே தான் ராக்காயி அம்மன் கோயில் இருக்குது. மேலே ராக்காயி அம்மன் கோயில். இங்கே பாருங்கள், கீழே தான் அந்த தீர்த்தம் வந்துட்டுருக்கு. அந்த கார்னரில் எல்லாரும் அந்த தண்ணி பிடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு செக்யூரிட்டி பாருங்கள், ஓஸில் அந்த தண்ணி எல்லாருக்கும் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காரு. இங்கே வந்து இந்த தீர்த்தத்தில் எல்லாரும் நீராடிட்டு போகிறதையும் வழக்கமாக வச்சிட்ருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி.